சமீபத்தில் நாமக்கல், salem இந்த பகுதியில் வந்து kidney திருட்டு, மன்னிக்கணும், kidney திருட்டு சொல்லக்கூடாது, முறைகேடுன்ற வார்த்தை பயன்படுத்தணும், அதான் பண்ணணும். kidney முறைகேடு தொடர்பாக வந்து பல்வேறு புகார்கள் வந்து தொடர்பாக வந்து இரண்டு தனியார் மருத்துவமனைகளில் வந்து kidney மருத்துவம் தொடர்பான செயல்பாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதித்திருக்கோம்னு சொல்லிட்டு தற்காலிக தடை விதித்திருக்கோம்னு சொல்லிட்டு செய்தியால் வந்தது. இந்த இதில் இந்த புகார் உட்பட்ட ஒரு மருத்துவமனை வந்து ஒரு திமுக எம்எல்ஏக்கு சொந்தமானது. குறிப்பிட்ட சொல்லப்படுற தனலட்சுமி சீனிவாசன் குரூப்னு சொல்றாங்க. அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு இருந்தார் கதிரவன் சொல்லிட்டு திமுக எம்எல்ஏ மண்ணச்சநல்லூர், அவர் பேசுனதா சொல்லி ஒரு வீடியோ வந்து தற்போது வைரலாக வந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா வந்து என்கிட்ட இருக்க காசுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு காசாடா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு மருத்துவமனைக்கு தோராயமாக 10லேருந்து 12 லட்சம் வசூலிக்கப்படும். அதுல இருந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு 2லேருந்து 3 லட்சம் தான். நாங்கள் இது வரைக்கும் 252 உயிர்களை காப்பாற்றிருக்கோம்னு நாங்கள் சொல்லுங்க, இது எப்படி முறைகேடாக ஆகும்? அந்த நோக்கத்தில் நீங்க பாருங்க. என் தந்தை வைத்திருக்க கார் வந்து rolls royce கார், அதனோட விலையே வந்து கிட்டத்தட்ட 14.5 கோடி. அதுக்கு இந்த நாங்கள் வந்து 252 கூட்டினா கூட அந்த அளவுக்கு வராது. ஸோ இது நீங்கள் வந்து நாங்கள் ஒரு சேவையாக தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வைரலாக ஓடிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படி இருக்குது அப்படின்னா, பல கோடி ஏற்கனவே நான் திருடியாச்சு. ஒரு திருட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம், நான் பல கோடி ஏற்கனவே திருடிட்டேன், இப்படி திருடினேன் அப்படி திருடினேன், அதை கொள்ளையடிச்சு இதை கொள்ளையடிச்சு எல்லாம் நான் திருடிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து ஏதோ ஒரு 1 லட்சம் 2 லட்சம் அப்படி சும்மா அப்படி போற போக்கு ஒன்று சும்மா இருக்கமேனு அப்படி திருடினேன். இதை போய் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, இதை போய் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இப்ப அந்த ஆள் பேசுறது. இவ்வளவு ஒரு திமுறான ஒரு பேச்சு பாருங்களேன். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். இப்ப எதனால வந்து அமைச்சர் வந்து அதை வந்து kidney முறைகேடுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னாருன்னு புரிஞ்சிருச்சா? ஏன்னா இப்ப இவங்க ஒரு சொல்ல அகராதி உருவாக்கிட்டு இருக்காங்க. குடிப்பவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதான், தண்ணி அடிப்பவர்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள்னு சொல்லணுமா.
மது பிரியர்.
அந்த மாதிரி அதுவும் காலையில தண்ணி அடிக்கிறவர்களாக இருந்தால் சாரி தமிழக அரசு கோவம் வந்துடும். ஆனா காலையில அந்த மதுவை அருந்துபவர்களா இருந்தா அதுவும் சொல்லப்படாது. அது ஏதோ அவங்களோட இதுக்கு இது பண்றாங்க அப்படின்னு நம்ம ட்ரிங்க், அதாவது தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னு வேணா சொல்லலாம்னு சொல்லுவாங்களா என்னமோ நமக்கு தெரியாது. இன்னும் என்னென்ன சொல்ல அகராதி வரப்போகிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா இவங்களுடைய சொல்ல அகராதி எதனால இந்த kidney திருட்டை வந்து முறைகேடுன்னு ஒரு மாத்தினாருன்னு இப்ப புரியுது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறதுனால இப்ப இதை அவங்க மாத்திருக்காங்க. இன்னைக்கு இவ்வளோ அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ், அதாவது இவங்க இந்த மாதிரி தவறாக முறைகேடு பண்ணதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இன்னைக்கு இவ்வளோ நாள் பரபரப்பாக தமிழகத்துல பேசப்பட்ட கூட ஒரு விஷயத்த ஒரு அசால்ட்டா நான் ஒரு 252 உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி நீங்க யாரும் பேசலையே அப்படின்னு சொன்னா, தான் ஒரு குற்றம் புரிந்தவர் அப்படிங்கக்கூடிய எந்த விதமான ஒரு ரெக்ரெட்டும் இல்லாம பேசுறது அப்படிங்கறது வந்து ஒரு அதிர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. ரெண்டாவது, பணம் தான் எல்லாமே அப்படிங்கிறது மாதிரி பேசக்கூடிய ஒரு தோரணையும் இதுல வந்து தெரிகிறது. அப்ப இன்னைக்கு அண்ணாமலையும் இப்ப அப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. இப்படி வெக்கமே இல்லாம ஒரு அந்த எம்எல்ஏ வந்து இப்படி பேசுறாரு. அப்படி பேசுவதை வந்து எப்படி இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படின்னா இன்னைக்கு திமுக அரசுனுடைய போக்கு என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவரு ரொம்ப இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு கேள்விகளும் எழுப்பியிருக்கிறார். ஆனா இது யார் இதை சொல்ல போறாங்க? ஏன்னா அதை இவங்களே சொல்லிட்டாங்களே, அது திருட்டுன்னு சொல்லக்கூடாது, ஏன் முறைகேடுன்னு சொல்லணும்னாங்க. அங்கேயே முடிஞ்சு போச்சு. இவங்க என்ன லட்சணத்துல இவங்க வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க போறாங்கன்ட்டு. சரி, கோர்ட்ல போனா என்ன நடக்க போகுது பாருங்க. செந்தில் பாலாஜி வழக்கு வந்துச்சு. கோர்ட் என்ன கேட்டுச்சு? உனக்கு ஜாமீன் வேணுமா இல்ல நீ அமைச்சர் பதவி வேணுமா? குற்றவாளிக்கிட்டேயே கோர்ட்டு கேக்குது, உனக்கு என்ன வேணும்பா, நீ சூஸ் பண்ணிக்கோ. இந்த மாதிரி எங்கேயாவது யாருக்காவது கிடைச்சு பார்த்துருக்கீங்களா எங்கேயாச்சும்? அதெல்லாம் தமிழ்நாட்டுல. அதுவும் இதை கேட்கறது எந்த கோர்ட்டு? நாட்டினுடைய ஹையஸ்ட் கோர்ட்டு உச்ச நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்குது. எவ்வளோ தூரம் வந்து இவங்களுடைய அந்த நெட்வொர்க், அந்த ஊழலுக்கான இது எப்படி செயல்படுதுன்னு மட்டும் பாருங்க. இதுதான் திமுக, இதுதான் திமுக. அப்ப இந்த திராவிட மாடல்னா என்ன அப்படின்னு சொல்லி பல பேருக்கு இன்னும் சந்தேகம் ஏதாவது இருந்தா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தா, இதுதான் திமுக. அப்ப ஒரு கட்சி வந்து அதாவது கருணாநிதி காலங்கள்லாம் இருந்த பொழுது திமுகல வந்து ஒரு விஷயம், ஒரு பழமொழி மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது தேன் குடத்துல கையை விட்டுவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே கட்சி அந்த லைன்லயே ஒரு பார்ட்டி லைன் வளர்க்கப்பட்டால் எப்படி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா நீங்க கட்சி தலைமையே நீங்க அந்த ஒரு மனோ ரீதியில தான் நீங்க சொல்லும் பொழுது அப்ப எப்படி தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? சரி, கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டுக்கு கண்டிக்க போகுதா? கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்க போகுது ஜாலியா. அப்ப அதனால இன்னைக்கு அவன் வந்து இப்படி ஜாலியா இப்ப வந்து அவன் பேசிட்டு இருக்கான். அதுக்கடுத்து அவன் என்ன சொல்றான், ஒரு ஆபரேஷன் பண்ணா 10ல இருந்து 12 லட்சம். அப்ப அந்த 10ல இருந்து 12 லட்சம் ரூபாய்க்கு எனக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் தான் எங்களுக்கு லாபமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே இந்த மாதிரி 252 பேருக்கு இந்த மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறதா? அப்ப அந்த அவர்களுக்கு 10 லட்சம் 12 லட்சம்னு இவர் இப்ப சொல்றாரு, அந்த அளவுக்கு தான் அவர் வந்து அந்த ஃபீஸ் வாங்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் இனி இன்கம் டாக்ஸ் பார்த்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு இது ஓப்பனா அவர் பேசியிருக்கார் அந்த வீடியோவை. அப்ப இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் ரெய்டு பண்ணி பார்க்கணும். ஏன்னா இது இந்த வருமானம் வந்திருக்குல்ல, அப்ப இந்த வருமானத்துக்கு நீ ஒரு வரின்னு ஒண்ணு கட்டியிருப்பல்ல. இப்ப நீ தான் சொல்லியிருக்க rolls royce கார் வந்து 14.5 கோடி அப்படின்னு நீ சொல்லியிருக்க. அப்ப அந்த 14.5 கோடிக்கு நீ வந்து வருமானத்துல என்னன்னு நீ காமிக்கணும், அதுக்கான டாக்ஸை நீ கட்டணும். இதெல்லாம் நீ வெளியில எக்ஸாம்ட் ஆக முடியாது. அப்ப அதெல்லாம் ஒழுங்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இது எல்லாத்தையும் பார்க்கணும். அப்ப ஒரு ஆபரேஷனுக்கு உனக்கு 2 லட்சம் ரூபாய் லாபம் வருதுன்னா நீ சொல்றக்கூடிய 252 ஆபரேஷனுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் கிட்ட வரும் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா. அப்ப அந்த 5 கோடி ரூபாய்க்கு நீ வந்து ஐடி கட்டியிருக்கியா? இது எல்லாத்தையும் ஆதாரமா, ஏன்னா இப்ப அவரே தான் சொல்லியிருக்காரு, யாரும் வந்து இப்ப மத்தவங்க யாரோ சொல்லி அப்படிலாம் ஃபேக் அலிகேஷன்லாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவரே ஓப்பனா பேசியிருக்காரு. அப்ப இதையெல்லாம் வச்சு இன்னைக்கு IT department இவங்க இந்த வீட்டை ஒரு முறை ரெய்டு பண்ணணும். ரெய்டு பண்ணி இவங்களுடைய ஹாஸ்பிட்டல்லையும் ரெய்டு பண்ணி என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, இவர் சொன்னது சரியாக இருக்கிறதா, அப்ப இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு இன்கம் டாக்ஸ் கட்டப்படுறதா இல்லைன்னா அந்த ஒரு குற்றத்தையும் இவர்கள் மேல செய்ய வேண்டும், கொண்டு வர வேண்டும். அப்ப இன்னைக்கு திமுகவுடைய ஒரு ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நீ kidney யே திருடுனா கூட எனக்கு என்ன இந்த பணம்லாம் என்ன ஒரு பெரிய பணமா அப்படிங்கக்கூடிய ஒரு விலை மதிப்பு, அந்த என்ன சொல்றது. இன்னைக்கு இதுல வேற சொல்லிருக்காரு, வறுமையை ஒழித்த மாநிலமா தமிழகம். அப்ப வறுமையை ஒழிச்சான்னா எதுக்கு kidney விற்கணும்? வறுமை இல்லா தமிழகம், எல்லாருமே நல்லா இருக்காம்பா. இங்க இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க, நீங்க வந்து எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு kidney கொடுனா போய் கொடுப்பீங்களா?
கொடுக்க போறது இல்லை.
நீ கொடுக்க மாட்டீங்க. ஏதோ உங்க வீட்டுல சொந்தக்காரங்க உங்களோட இவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பரிதாபப்பட்டு இறக்கப்பட்டு அவங்களுக்காக நம்ம செய்யறது வேற, நம்ம தியாகம் செய்யறதுங்கிறது வேற. யாரோ ஒரு ஆள் முன்பின்னு தெரியாத ஒரு ஆள், அவனுக்காக நான் எல்லா விதத்துலயும் நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நான் என் kidney கழட்டி கொடுப்பேன், என்ன எனக்கு எந்த வறுமையும் இல்லை அப்படின்னு சொன்னா. அப்ப இந்த விஷயத்தை, இந்த kidney முறைகேடு, இந்த kidney theft, இது எல்லாத்தையும் மறைப்பதற்காக இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், வறுமை இல்லா தமிழகம் அப்படின்னு முதல்வர். ஏன் இவர் வந்து அவங்க கட்சியினுடைய ஆள், அப்ப இதை வந்து கவரப் பண்ணு. இன்னும் ஆரம்பத்திலேயே சொன்னதுதான், கட்சியினுடைய பார்ட்டி லைனை எப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறது, திருடுவதற்கு ஊழல் லஞ்சம் இதற்காகவே அப்படிங்கிறதுக்கு தான். இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கும் பொழுது இப்படி இப்ப இவர் என்ன சொல்றாரு, தூமு என்ன சொல்றாரு, நான் வந்து எப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க கட்சியில வந்து அதாவது முன்னுக்கு வராங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அவரே சொல்றாரு, அதெல்லாம் அவர் சொல்ற வாக்குமூலம் தானே. நம்ம தூமு இடையில சொன்னார், நான் வந்து படிக்காம ஊர் சுத்திட்டு பொறுக்கியா இருந்தேன், என் கூட என் ஃப்ரெண்டு வந்து நல்லா படிச்சாரு, அவர் டாக்டர் ஆயிட்டாரு, நான் வந்து தூமுவாயிட்டேன், துணை முதல்வர் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ உங்க கட்சியில இருக்கக்கூடிய பதவியில இருக்கிறவங்க எல்லாம் படிக்காம ஊர் சுத்திட்டு இருந்தா இந்த மாதிரி பெரிய போஸ்டுக்கு வர முடியும்னு இப்ப நீங்க சொல்றீங்களா? அப்படிதான் எடுத்துக்க முடியாது. அப்படியோ அந்த லைன்ல நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த kidney முறைகேடு திருட்டு என்ன வேணா வார்த்தையை வச்சுக்கணும் அவங்க. அப்ப அதுக்கு அப்படி இருக்கிறவங்க தானே அப்படித்தானே செய்ய போறாங்க. அந்த பார்ட்டியில உள்ள ஆள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு திமிர் பேச்சை தவிர வேற என்ன நம்மளால் எதிர்பார்க்க முடியும்? ஆனால் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, காங்கிரஸ்னுடைய ஆட்சி முடிவுக்கு வரும் பொழுது வரக்கூடிய அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததோ அதே சூழ்நிலையில தான் இன்னைக்கு திமுகவும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்ப காங்கிரஸ்ல எல்லாரும் இப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க, மக்களை மதிக்காமல் மக்கள் நலனை புறக்கணித்து பேசியது எல்லாம் ஞாபகம் இருக்கு, நேயர்களுக்கும் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த காலத்துல ஒரு ஒருத்தரும் பேசினது, சிதம்பரம், ஷீலா தீட்சித் இவங்க எல்லாரும் பேசினது எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கிறது.
இதே போல ஒரு அகங்காரத்தினுடைய உச்சியிலிருந்து அவர்கள் பேசியது ஞாபகத்தில் இருக்கிறது. இன்னைக்கு அவங்களுடைய நிலை எந்த லெவல்ல இருக்கு, காங்கிரஸ் லெவல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். திமுகக்கும் இதே நிலை நிச்சயம் உருவாகும், மக்கள் அதை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.